மூணாவது நாள் லஞ்சுக்கு பீட்ரூட் சாதம் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அட்டகாசமாட்டு கிடச்சிருச்சுங்க. இந்த சீக்ரெட் மசாலா போட்டு பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு மூணாவது நாள் லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் சாதங்க. பீட்ரூட் சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து பிரியாணி தோற்று போகும். நிறைய பேர் பீ பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்கங்க. பிரியாணி பண்ணதோட நீங்கள் பீட்ரூட் சாதம் பண்ணி பாருங்கள், அடிக்கடி பண்ண சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சீக்ரெட் மசாலா அரைச்சி போட்டிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ முழுவதும் பாருங்கள், அப்படின்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கங்கிறது தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. பிரியாணி என்னங்க பிரியாணி, இந்த மாதிரி பீட்ரூட் சாதம் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் சாதம். பீட்ரூட் சாதத்துக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். ஒரு பச்சை மிளகா, அப்புறமா ஒரு பூண்டுங்க, முழு பூண்டாட்டு ஒரு பூண்டு உரிச்சிட்டு இருக்கேன், நாட்டு பூண்டு. அப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், கல்பாசி கொஞ்சம், கசகசா ஒரு ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பட்டைங்க. இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். இதோட சீக்ரெட் மசாலா இதுதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மணமும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலாங்க. நான் சின்ன ஸ்பூன்னாலும் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே பெரிய ஸ்பூனாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு தான் தேவையான பொருள் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய்ங்க, தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெங்காயம், நிறைய வெங்காயம் போடக்கூடாது, போட்டிங்கன்னா வந்து இனிப்பாக இருக்கும். பீட்ரூட்டும் இனிப்பு இருக்கும், வெங்காயமும் இனிப்பு இருக்குங்க. அதனால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம மசாலாவில் போட்டு பண்ணிட்டோம். அதனால் இதில் எதுவுமே ஆட் பண்ணலை. ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன் காரத்துக்கு. நம்ம வரமிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தான். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி இங்கே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மசாலாவும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போடணுங்க. மசாலாவோட பச்சை வாடை போனால் தான் டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுங்க. நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் இந்த மசாலாவோட போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் மசாலா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க, அடி பிடிக்க. அதனால் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி, பீட்ரூட், அப்புறமா பட்டாணி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கணுங்க. கொஞ்சம் பச்சை வாடை முதல்லையும் வதக்கிக்கோங்க. ஏன்னா தக்காளி, பீட்ரூட்டு, பட்டாணிலெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை இருக்கும். அது போயிடுச்சுன்னா சாதம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே மசாலா கிடையாதுங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும்தான். ஏன்னா நம்ம எல்லாமே மசாலா திரித்து போட்டிருக்கோம். அந்த மசாலாவே நமக்கு போதுமானது. பீட்ரூட்டு சாதம்னா இந்த மாதிரி தாங்க பண்ணணும். நீங்கள் துருவி போட்டு பண்ணிங்கன்னா இருச்சி கிடக்கும் டேஸ்ட் வந்து. இது நம்ம பருசாக கட் பண்ணி போட்டுக்கனால உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகாது, சாதம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் விட்டேன்னா சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து ஜிவாஜி பிராண்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு போடுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் அரிசிக்கு தகுந்தபடி. நான் ஜிவாஜி பிராண்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி வைக்க போகிறாங்க. கரெக்டாக இருக்கும். நான் எப்போதுமே ஜிவாஜி பிராண்டு தான் வாங்குவேன் சாப்பிட்றதுக்கு. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் இந்த மசாலாவில் போட்டு வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளருக்கு தான் நான் எடுத்திருக்கேன் ஒன்றரை டம்ளர். இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு சாதத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதிகமாக ஆயிடக்கூடாது. அதிகமானால் ஒன்றுமே செய்ய முடியாது. உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். மல்லி தழை சிக்கிரிச்சு. சூப்பராக இருக்குங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொதி வர ஆரம்பித்தோன்னா நம்ம மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதி வர ஆரம்பிச்சிச்சு, மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக மூணு விசில் கொடுங்க. மீடியம் ஸ்பீடில் வச்சு மூணு விசில் கொடுங்க. ஸ்பீடாக வைக்காதீங்க அடுப்பை. வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே ரொம்ப எம்மியாக இருக்குது. சீக்ரெட் மசாலாவோட வாசனை வந்து தூக்குதுங்க சாப்பாடு சாதத்தை. என்ன மனம் மணக்குது. ஒரு துளி பிடிக்காம குக்கரில் அடி பிடிக்காம உதிரி உதிரியாட்டு சூப்பராட்டு பீட்ரூட் சாதம் பண்ணியாச்சுங்க.
சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். எம்மி எம்மி பீட்ரூட் சாதங்க. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு பீட்ரூட் சாதம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து தயிர் போட்டு ரைஸாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு வந்து. சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். தேவைப்பட்டுனா தயிர் ரைஸாக வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். அட்டகாசமான காம்பினேஷன் தயிர் ரைஸாக்கும் பீட்ரூட் சாதத்துக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் பீட்ரூட் சாதம் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.